Friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். மீனாவோட குடும்பத்தில் இருக்கவங்கலாம் அருணோட வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அருணோட வீட்டில் இருக்கவங்கலாம் மீனாவோட குடும்பத்தை ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்க. அதை பார்க்குற மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ மீனாவோட குடும்பத்துக்கு அருணோட வீட்டில் இருந்து பார்த்தோம்னா நிறைய பரிசுலாம் கொடுக்குறாங்க. ட்ரெஸ் அது இதுன்னு சொல்லிலாம் கொடுத்து நல்லபடியாக அவங்கள அங்கேருந்து வெளியே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்யாவுக்கு ஒரு நல்ல வேலைக்கு உண்டான ஏற்பாடும் அருண் வந்து செய்கிறாரு. இதெல்லாம் பார்க்குற மீனாவோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாவும் ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. இந்த அளவுக்கு நமக்கு மரியாதை செய்கிறாங்களேன்னு. அடுத்து ரோகிணி வந்து சுருதியோட அம்மா சொன்ன மாதிரி இப்போ ரவி வேலை செய்கிற அந்த கடைக்கு போய் நீத்துக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பேசுகிறாங்க. இப்போ ரவியும் வந்துடுறாரு. இப்போல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆர்டர் விஷயமா கேட்கறதுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ நீத்து வந்து ரவியை தொட்டு தொட்டு நல்லா பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்குற ரோகிணி வந்து நல்லா தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீத்துக்கிட்ட தனியாக பேசணுங்கிற மாதிரி சொல்லி தனியாக பேசும்போது அதாவது வேலை இருக்குன்னு ரவி போயிடுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணீங்க என்ன அதுங்கும்போது ரவி மாதிரி தான் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை ரவி ரவின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற ரோஹிணிக்கு வந்து நல்லாவே சந்தேகம் வந்துடுது. வெளியில் வந்ததுமே பார்த்தோம்னா சுருதியோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து ரொம்ப கோவமாகி உடனே சுருதிக்கு, அதாவது ரோஹிணி ஃபோனை வச்சதுமே சுருதிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா முத்து வெளியில் போயிட்டு இப்போ தான் வராரு. மீனா வந்து ரொம்ப சந்தோஷமாக அங்கே கொடுத்த ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. இப்போ பார்த்தா முத்துக்கிட்ட ரொம்பவுமே சந்தோஷமாக பேசுகிறாங்க. நல்ல மரியாதை கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு. இப்போ ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி முத்துவும் ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாரு. உனக்கு உண்டான மரியாதை இந்த குடும்பத்தில் கிடைக்கல, அடுத்த ஜென்மத்திலேயாவது நீ நல்ல குடும்பத்துக்கு நீ கல்யாணம் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்கள் தான் எனக்கு ஹஸ்பண்டாக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க முத்து மீனா. அதே நேரத்தில் முத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு நல்ல மாமியாரும் எனக்கு நல்ல அம்மாவும் இருக்கணும் அப்படிங்கிறது, பாசமானவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது நீ வந்து நினச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு அம்மாவோட பாசம் கிடைக்கல அப்படின்னும் அவங்களுக்கு மாமியாரோட பாசம் கிடைக்கல அப்படின்னும் அந்த விஷயத்தை எமோஷனலாக ஃபீல் பண்ணி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. விஜயா வரும்போது மீனா கிட்ட காஃபி கேட்குறாங்க. எனக்கு காஃபி வேணாம், டீ போட்டு எடுத்துருவா அப்படின்னு சொன்னதுமே இப்போ முத்து இருந்துக்கிட்டு போய் அந்த காஃபி எடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, பா நீயே சொல்லுப்பா, அவங்களுக்காண்டி போட்ட காஃபி அவங்கள குடிக்க சொல்லுப்பா, ஏன் திடீர்னு வந்து டீ வேணும்னு சொன்னால் எப்படிப்பா மாற்றி மாற்றி வேலை செய்கிறா, இந்த வீட்டு மருமகப்பா, அவங்க வேலைக்காரி ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ மீனாவுக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணி முத்து பேசுகிறாரு. அண்ணாமலை ஆமாம் உனக்கு போட்ட காஃபி நீ குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனா ரொம்ப எமோஷனலாக அப்படியே ஃபீல் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா ஹஸ்பண்டோட பாசம் கிடைச்சா மட்டும் போதுன்னு. அதனால் சூப்பராக மீனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.